ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. யோக சாரம் நசிகேதஸ் யம சம்வாதம் கடோபநிஷத். ஓம் ஓம் ஓம். நசிகேதஸ் புண்ணிய பாவத்தை விட வேறுபட்டதாயும் காரண காரியத்துக்கு வேறுபட்டதாயும் இறந்த கால எதிர்காலங்களுக்கு வேறுபட்டதாயும் நீர் காண்பதை எனக்கு கூறும். யம தர்மராஜனே, இதுவே நான் உம்மிடமிருந்து வேண்டும் மூன்றாம் வரம் என்று கேட்டான் யமன். வேதங்கள் புகழ்ந்துரைப்பதும் தவ ஒழுக்கங்கள் வற்புறுத்துவதும் எதை விரும்பி சாதகர்கள் பிரம்மச்சரியம் காக்கிறார்களோ அந்த லட்சியத்தை உனக்கு சுருக்கமாக கூறுவேன். அதுவே ஓம். இச்சொல் உண்மையில் பிரம்மமே. இச்சொல் உண்மையில் தலை சிறந்தது. இச்சொல்லை உணர்பவன் நிச்சயமாக தான் விரும்புவதை அடைகிறான். அவன் அமரத்துவத்தையும் நித்யானந்தத்தையும் அடைகிறான். இந்த ஆத்துமன் ஆதி அந்தமற்றது, ஜனன மரணமற்றது, மாறுதலற்றது, உருவமற்றது, குணமற்றது, நிறமற்றது. அது சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தமற்றது. அது நித்யானந்தமாயும் அழிவற்றதாயும் சர்வ வியாபியாய் சுயஞ்சோதியாய் அப்பின்னமாய் இரண்டற்றதாக உள்ளது. அது அவ்யக்தம் அல்லது தோற்றமற்றதற்கு அப்பாற்பட்டது. அது புத்தியில் அல்லது இருதய குகையில் உறைவது. அது சகல ஜீவர்களுக்கும் அந்தர்யாமியானது. ஆசை நின்று விடுபட்டவனாய் ஏகாக்கிரமும் சாந்தியும் உடைய மனமுடையவனாய் இந்திரியங்கள் அடங்கியவனாய் உள்ளவன் எவனோ அவனே தியானத்தின் மூலமாயும் சகஜ ஞானத்தின் மூலமாயும் இந்த மர்மமான ஆத்துமனை தன்னுடைய புத்தியில் தரிசனம் செய்து அமரத்துவத்தையும் சாசுவதமான சாந்தியையும் ஆனந்தத்தையும் அடைகிறான். இந்த ஆத்துமன் எல்லா உயிர்களுக்குள்ளும் மறைந்திருக்கிறான். அது சூட்சும திருஷ்டியுடைய ஞானிகளால் கண்ணும் மற்றும் இந்திரியங்களும் இந்திரிய விஷயங்களினின்று திருப்பப்பட்டு தங்கள் கூறிய சூட்சும புத்தி மூலம் உணரப்படுகிறது. ஆசைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு அவித்யை, காமம், கர்மம் ஆகிய இருதயத்தின் மூன்று முடிச்சுகளும் அறுக்கப்பட்டு ஐந்து ஞானேந்திரியங்களும் மனதுடன் கூடி ஓய்வு அடைந்து புத்தி செயலற்று அல்லது சாந்தி அடைந்து இருக்கும் போது நீ அமரத்துவம், பரமகதி அல்லது உயர்ந்த நிலையை அடைவாய். எவ்வாறு நீ மூஞ்சியிலிருந்து காம்பை கிழித்து எடுக்கிறாயோ அதே போல நீ தியானம், விசாரம், விவேகத்தின் மூலம் அதேகம் அல்லது பஞ்ச கோஷங்களிலிருந்து பொறுமையாகவும் தைரியமாகவும் ஆத்மாவாகிய சாரத்தை எடுக்க வேண்டும். நசிகேதஸ் யம தர்ம ராஜானால் அளிக்கப்பட்ட மூன்றாவது வரத்தின் மூலம் யமனிடமிருந்து பிரம்ம வித்தியை பற்றிய தெளிவான உபதேசத்தை பெற்றான். பிறகு தியானத்தை அபியசித்து பிரம்மத்தை எய்தினான். அதாவது ஆத்ம ஞானத்தின் மூலம் அழிவற்ற பதத்தை அடைந்தான். நசிகேதசை போன்ற பரிபாகமுடைய எந்த சாதகனும் ஆத்மாவை அறிந்து அமரத்துவத்தை அடையக்கூடும். ஓம் சக நாவது சக நௌ புனர்த்து சக வீரியம் கரவா வகை தேஜஸ்வினா வதி தமஸ்து மா வித்ஷா வகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் அவன் எங்கள் இருவரையும் குருவையும் சிஷ்யனையும் காக்கட்டும். அவன் எங்கள் இருவரையும் முக்தியாகிய இன்பத்தை நுகர செய்யட்டும். நாங்கள் இருவரும் சேர்ந்து தர்ம சாஸ்திரங்களின் மெய்ப்பொருளை காணுவோமாக. எங்கள் படிப்பு பலனளிப்பதாக. நாங்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் விவாதமின்றி இருப்போமாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தொடரும். ஓம்.